வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. இந்தியாவின் 15வது துணை ஜனாதிபதியாக சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதை தொடர்ந்து கரூரில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி பிஜேபியினர் கொண்டாட்டம்.
சிபிஆர் வெற்றி, சிபிஆர் வெற்றி, சிபிஆர் வெற்றி, சிபிஆர் வெற்றி. பெருமை, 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 பெருமை. தமிழனுக்கு பெருமை, தமிழனுக்கு பெருமை, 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 பெருமை.
இனி விரிவான செய்திகள். இந்திய நாட்டின் துணை ஜனாதிபதி தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தைச் சேர்ந்த மகாராஷ்டிரா கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்தியா கூட்டணி வேட்பாளர் தெலுங்கானாவைச் சேர்ந்த உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி சுதர்சன் ரெட்டியை விட 152 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். வெற்றி பெற 384 ஓட்டுகள் தேவை என்ற நிலையில் 452 ஓட்டுகள் பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து பிஜேபி கட்சியினர் நாடு முழுவதும் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா அருகே மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கோஷங்களை முழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட பொதுச் செயலாளர் சாமிதுரை செல்வராஜ், மாவட்ட துணைத் தலைவர்கள் சக்திவேல் முருகன், ஆறுமுகம், மாவட்ட செயலாளர்கள் முருகேசன், மோகன்ராஜ், கரூர் மத்திய மாநகர தலைவர் சரண்ராஜ், கரூர் தெற்கு நகர தலைவர் தமிழ் மற்றும் ஏராளமான நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.